வணக்கம் மக்களே, Cordelia ஷிப்பில் இன்றைக்கி இரண்டாவது நாள். நம்ம வந்து ஆறாவது தளத்துக்கு வந்திருக்கோம். இங்கே தான் ஷாப்பிங் மால்லாம் இருக்குது. ஷாப்பிங் மால், அப்புறம் இந்த மார்க்யூ தியேட்டர் இருக்குது. அங்கே தான் இப்போ ஒரு நாடகம் நடக்குது. அப்புறம் ஆடல் பாடல் நிகழ்ச்சியெல்லாம் ஒன்றே ஹிந்தி பாட்டு தான் பாடுறாங்க, ஆடுறாங்க. ஆமாம். அப்புறம் ஷாப்பிங் மால் வந்திருக்கோம். இங்கே முத்துக்கள்லாம் இருக்குது. பேர்ல், விலையை உயர்ந்த முத்துக்கள் விற்கிறாங்க. Shopping mall, shopping mall, shopping mall interior பாருங்கள். Okay, interior of the shopping mall பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்ல பியூட்டிஃபுல் வியூ. இது 6th ஃப்ளோரில் இருக்குது. நைட்டில் பார்த்தீங்கன்னா அந்த லைட்லாம் ஜெகஜோதியாக மின்னும் அப்படியே ஃபுல்லாக எல்இடி பல்ப்ஸு. இப்போ பகலில் லைட்லாம் அணைஞ்சிருக்கு. இருந்தாலும் வியூ நல்லா சூப்பராக இருக்குது. 6வது மாடியில் இதெல்லாம் பார்க்கலாம். இப்போ நம்ம ராயல் ஷாப்ஸ்குள்ளே போகிறோம். நம்ம ராயல் ஷாப்ஸ்,
வேணாம் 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 கௌதம், நோ நோ நோ.
ராயல் ஷாப்ஸ் இது ஃபுல்லாக வந்து கண்ணாடி
மாமா திட்டுவாங்க. சஞ்சு குட்டி வா.
குடைகள் இந்த ஐட்டங்கள்லாம் இருக்குது. New arrivals. Okay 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 right okay.
Photo.
ம் ம் இந்த பாஸ் பண்ணிக்கலாம், பாஸ் பண்ணிக்கலாம். ஓகே, சின்ன பிள்ளைக்கு டாய்ஸ். ம் இந்த வியூ பாருங்க, இங்கேருந்து வியூ பாருங்கள். அப்படியே மேலே உள்ள வியூஸ். லிஃப்ட்டு மேலே இருந்து கீழே, கீழே இருந்து மேலே சென்று கொண்டு இருக்கிறது.
ஓகே, இப்போ வந்து வெளியே ஒரு வியூ பார்க்கலாம். இப்போ வந்து இந்த தளத்துல இருந்து பார்க்கலாம் எப்படின்னு. ஓகே, கடலை பார்ப்போம்.
இந்த சைடு போயிட்டு வந்தாச்சு.
ஆமாம், போயிட்டு வந்து இப்போ இந்த பக்கம். ஓகே, நல்ல வியூஸ். கடலை பாருங்கள், அமைதியாக இருக்குது. கப்பல் மெதுவாக போயிட்டுருக்கா நிற்குதான்னு தெரியல எங்களுக்கு.
போகுது.
பாருங்கள், இந்த லைஃப் போட்டை பாருங்கள். நான் வெளியே இருந்து பார்க்குறப்ப அந்த லைஃப் போட்டு ரொம்ப சிறுசாக இருந்தது. பார்க்குறப்ப ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்கள். இந்த லைஃப் போட்டை பாருங்கள். வாழ்க்கை படகு. வாழ்க்கை படகு என்றால் நம்முடைய வாழ்க்கையை காப்பாற்றும் படகு. ஏதாவது ஒரு அபாயகரமான பிரச்சனை ஏற்பட்டாச்சுனாக்கா இல்லை, இதில் தான் நம்மளை வந்து வச்சு கூட்டி போவாங்க. ஆமாம், எதுக்குடா அதெல்லாம் வச்சுருக்காங்கன்னு நினைப்போம். நான் வந்து ஒரு எமர்ஜென்சியில் தான் அதோட அருமை தெரியும் நமக்கு வந்து. இதுக்கு முன்னேற்பாடாக இருக்கணும் வாழ்க்கையில் வந்து. வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் சமாளிக்கிறதுக்கான ஒரு முன்னேற்பாடோடு எப்பவும் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு இவங்க வச்சு எல்லாம் லைஃப் போடலாம் வச்சுருக்கிறது ஒரு பெரிய முன் உதாரணமாக நம்ம எடுத்துக்கிட்டு நம்மளும் பல பிரச்சனையை சால்வ் பண்ணணும். பட் அந்த பிரச்சனை வராமல் இருக்கிறதுக்கு என்ன ஐடியான்னு அதை பார்க்கணும். சரி, பிரச்சனை வந்து அதை எப்படி சால்வ் பண்ணுறது, அதுக்கான சொல்யூஷன், அதுக்கான ப்ரிவென்டிவ் மெயின்டெனன்ஸ் என்னென்ன, என்ன அது தற்காப்பு நடவடிக்கை என்னென்ன, அதை பார்த்து வச்சுக்கணும் அப்படிங்கிறது தான் இதன் மூலமாக தெரிய வருது. நன்றி.